ராஸ்டா பிக் பாஸ் முடிஞ்சு இப்போ தாங்க 1 கூட ஆகலீங்க இல்ல புக்கிங் நிறைய அந்த மாதிரி ஸ்டோரீஸ் கேட்டிட்டு இருக்கேன் எனக்கு கொஞ்சம் ஹீரோயின் நல்ல ஸ்கிரிப்டா இருக்கணும் அப்படிங்கற கா பாத்து பாத்து பண்ணிட்டு எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீஸா படத்திலருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு கமல்ஹாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ஸ்னால் இவர் ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக யதார்த்தமாக பண்ணுற மாதிரி இருக்குங்க ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறையா க புத்தகங்கள்லாம் படித்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார் இவரோடது எப்படி இருக்குன்னா லைக் ஜாலியா ஃபன்னாக பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்க மாதிரி இருக்குங்க மறக்க முடியாத சம்பவம்னா எனக்கு அந்த பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியில வர்றதே எனக்கு பிடிக்கல அங்கே ஒரு மாதிரி ஜாலியா நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஏதாவது டாஸ்க் பண்ணிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் நிம் எல்லாரும் சிலர்லாம் சொல்லுவாங்க பிக் பாஸ் தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பட் எனக்கு என்னமோ அங்கே ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சுங்க முடிச்சிட்டு ஒரு ஆன்மீகம் ம் ஆமாங்க இப்போது பிக் பாஸ் போகறதுக்கு முன்னாடி கூட பயங்கரமாக ஃபுல்லாக ஆன்மீகம் ட்ராவல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன் லைக் திருச்செந்தூர் கேரளா கூவில் அந்த மாதிரி நிறையா இப்போ முடிச்சிட்டு ம திருச்செந்தூர் தான் போகிறேங்க ஆமாங்க தளபதி சார் சொல்லவே வேண்டாம் அவர் சும்மா போய் நின்னாவே அவ்வளோ கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க ஸோ கண்டிப்பா நானும் அவர் நெக்ஸ்ட் சிஎம்மா வருவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கேங்க என்னகம் முழுவது புரியல கண்டிப்பாங்க எனக்கு அவர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ஸோ கட்சியில் வந் அரசியலில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது என்ன பண்ண போகிறாரு லைக் என்ன புதுசாக நடக்க போகுது மித்த நம்ம கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம் ஸோ இவர் வந்துட்டு என்ன அப்படி புதுசாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குங்க என்னங்க பண்ணையை கூப்பிட்டாருன்னா நான் கண்டிப்பாக போயிடுவேங்க அப்படி நடந்தால் நல்லது கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிடுவேன் இல்ல சும்மாவே போயிடலாம் அவரே அந்த மீட்டிங்லாம் சும்மா கூப்டாவே போயிருவங்க